வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே வரும். குறைந்த விலையில் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல காய்ப்புள்ள மரம், தேங்காய் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கு. மண் சிவப்பு மண் பூமி. ஒரு கிணறு, 2 போரு, இபி சர்வீஸு எல்லாம் இருக்குது. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கலங்கள் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 7 ஏக்கரு. தேங்காய் பாருங்கள், அதிகம் செவ்வலனி மரம் தான் அதில் நிறையா இருக்குது. பாருங்கள், மொத்தம் 4.5 ஏக்கர் தோப்பு, பாக்கி காலி இடம். அதில் நெல்லி, சப்போட்டா, மற்ற பயிர்களும் உண்டாக்கிக்கிட்டு இருக்காங்க. மண்ணை பாருங்கள், சுத்த சிவப்பு மண். தோப்பை யார் பார்த்தாலும் பிடிக்குங்க, தோப்பை விட்டுறாதீங்க. ஏக்கருக்கு 15 லட்சம் கேட்காங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு 12 லட்சத்துக்கு தாங்க, 10 லட்சத்துக்கு தாங்கன்னா தரமாட்டாங்க. 15 லட்சம் கேட்காங்க. அதில் 1 லட்ச ரூபா கொஞ்சம் குறைக்கலாம், அவ்வளோதான். டைரக்ட் ஓனரு, ஒரே பத்திரம், தனி பட்டா, ஒரே கையெழுத்து. கொஞ்சம் வாழை, நெல்லி, மாமரம் எல்லாமே அதுக்குள்ளே ஊடு பயிராக வச்சுருக்காங்க. பாருங்கள், தோப்பை பார்த்தாலே பிடிக்கும். மண் சுத்த செவ்வல் தர. நண்பர்களே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் குறைஞ்ச விலை இடம் தான் போடுறோம். அதுவும் பாதை வசதி நல்ல தண்ணி உள்ள இடங்கள் பார்த்து தான் போடுறோம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, கேட்டுக்கிட்டு வாங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 150 அடி தூரம் தான் மண் ரோடு, 20 அடி பாதை. வணக்கம் நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனல் நல்லா வியாபாரம் போய்கிட்டு இருக்குது. நாங்கள் நல்ல இடம் குறைஞ்ச இடமா தான் போடுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே.
வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காத்தினிலே செந்தாழம்பூ. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காத்தினிலே செந்தாழம்பூ. நல்லவங்க வாழ்க்கைக்கெல்லாம் சாமிதானே காப்பு, நாமெல்லாம் தெய்வ படைப்பு. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காத்தினிலே செந்தாழம்பூ.
ஆத்தோரம் பூங்கரும்பு காத்திருக்கும் சிறு எறும்பு, அக்கறையில் ஆயிரம் பூ பூ பூ. புத்திருக்கு தாமரப்பூ, பொன்னிறத்து காஞ்சரம் பூ, புத்தம் புது பூஞ்சிருப்பு தாப்பு. எப்போதும் மாறாப்பு எடுப்பான பூந்தோப்பு, எண்ண எண்ண எங்கும் தித்தி பூ. ஒட்டாத ஊதாப்பு உதிராத வீராப்பு, வண்ண வண்ண இன்பம் ரெட்டிப்பு. வழி முழுதும் வனப்பு என கழைப்பு, புது தொகுப்பு வகுப்பு கணக்கெடுப்பு. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென் பொதிகை காத்தினிலே செந்தாழம்பூ. கெட்டவர்க்கு மனம் இரும்பு, நல்லவரை நீ விரும்பு, எல்லோர்க்கும் வருவதிந்த மூப்பு. ஏழைகளின் நல்லுழைப்பு என்ன இங்கு அவர் பிழைப்பு, வாழ்வு வரும் என்று எதிர்பார்ப்பு.